இல்லவா ஒரு ஒரு கலைஞனை வந்து உற்சாகப்படுத்துறது அதெல்லாம் உங்களோட கைத்தட்டல் விசில் சத்தத்துல தான் அதெல்லாம் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பி ஆர் ஓ சார் திரையரங்க சங்க தலைவர் திரு திருப்பூர் சுப்பிரமணி சார் உங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நினைக்கிறேன் மேடையில பேசி கைத்தட்டல் அளவுக்கு பெரிய ஒரு இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் என் தலைவன் எஸ் ஆர் அவர்களுக்கும் அது இந்த படத்தோட பேரு இந்த படத்தோட இயக்குனர் திரு பரமன் அவர்கள் என்கிட்ட வந்து இந்த படத்தில் நீ உங்களுக்கு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குண்ணே உங்கள் உங்கள் கதையை உங்களோட கேரக்டரை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்போ அவர் சொன்னார் இந்த மாதிரி இந்த கேரக்டர் நான் எழுதும் போது டக்குன்னு எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த கேரக்டர் வந்து ஸ்பெஷலாக எழுதிருக்கேன் அப்படின்னாரு அப்படியே என்ன கேரக்டர் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாமல் காஜியில் சுற்றின்னு இருக்கிறான் ஐம்பது வயசு ஆண்டி கிடைச்சாலும் சரி இல்லை எழுபது வயசு ஆயா கிடைச்சாலும் சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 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 வெறியோட சுத்துற ஒரு கேரக்டரு அப்படின்னா வா அப்படின்னா இல்லன்னா உங்களோட இதுக்கு இது தான் இருந்துச்சு வா கேரக்டர் சொன்னேன் நல்லா இருந்துச்சு திருப்தியா தான் அனுப்ச்சாரு ஏன்னா ஏதோ ஒரு புது டீமாக இருக்கே எப்படி பயன்படுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு ஏன்னா அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இருப்பாங்க பெரிய நிறைய நான் சும்மா பந்தாக்கு சொல்லல வெளியில வந்து ஆடி ரோட்ல போற ஆடியன்ஸ்லாம் வந்து வண்டியை நிறுத்தி வந்து போட்டோ கிட்ட அப்படின்னு வந்து எடுக்கிறாங்க அப்போ நான் ஒரு எதுவும் சின்ன கேரக்டர் எதுவும் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நல்ல ட்ரைலர்ல வர அளவுக்கு போஸ்டர்ல வர அளவுக்கு கொடுத்துருக்காரு மிக்க நன்றி மிஸ்டர் பரமன் அவர்களே மிக்க நன்றி அதே மாதிரி பரமன் அவர்கள் வந்து ரொம்ப சினிமா மீது ரொம்ப மோகம் கொண்டவர் அது எல்லாருமே சொல்லிட்டாங்க இப்போ சப்போஸ் நம்ம ஜாகுவார் தங்க மாச ஒரு பத்து கோடியா கொடுத்து எப்பா நீ சினிமாவுக்கு வேணாலும் வேலையை பார்ப்பானா போக மாட்டாரு ஏன் போக மாட்டாரு அப்படின்னாக்கா சினிமா அவர் மீது வச்சிருக்க ஒரு நம்பிக்கை ஒரு அசராத உழைப்பு இதெல்லாம் நம்பிதான் இருக்கிறாரு அதற்கு காரணம் என்னன்னாக்கா அவர்ல அவரோட மனைவி அவரோட மனைவி தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தா இவர் வந்து கேமரா மட்டுமே தான் பார்த்து நிப்பாரு அவங்களுக்கு பின்னாடி அவங்க மனைவி தான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பாடு வந்துருச்சா அஞ்சு மணிக்கு டிஃபன் வந்துருச்சா இது எல்லாமே பார்த்து அது மட்டும் இல்ல உங்களுக்கு கூகுள் பேல பணம் வந்துருச்சா அப்படின்னு போன் பண்ணி வேற கேட்பாங்க என்ன பணம் அமைச்சிட்டேன்னு அதெல்லாம் வந்து ஏன்னா இதெல்லாம் வந்து இப்ப உள்ள காலகட்டத்துல பணம் வராமலா இருக்கு சொல்ல வரேன் அதனால என்ன நடந்ததுன்னு சொல்லணும் உண்மையிலேயே ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் வெற்றியில இருக்கிறாங்க அப்படின்னாக்க அதுக்கு உதாரணம் நம்ம பரம்பனவர்களும் அவர்களுடைய மனைவி அவர்கள் தான் இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதே மாதிரி படத்தோட தயாரிப்பாளர் ஆஹ் அவர்கள் வரலையா அவரு வரல வெளிநாட்டுல உள்ள ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து என்னை வந்து சந்திச்சாரு அதாவது ஒரு வீட்டுல வந்து மூணு நாளா திறந்து ஷூட்டிங் நடக்குது நாலாவது நாள் நான் அந்த வீட்டுக்கு போறேன் அப்ப வந்து அந்த தயாரிப்பாளர் வாங்க நல்லா இருக்கீங்களா நான் உங்களோட ரசிகர் எங்க நாட்டுல எல்லாருமே உங்க ரசிகர்கள் தான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யாருக்கோ போன் அடிச்சு பேசினாரு போன் பண்ண உடனே ஒரு பத்து நிமிஷத்துல அவரோட நண்பர் ஒருத்தர் வந்தா உடனே அவரு வந்து தலைவா நீங்களா நான் உங்க மேல ரொம்ப அழாதி பிரியா இருக்கு எங்க நாட்டுல எல்லாருமே நீங்க வெந்து தெரிஞ்சது காரண வசனம் சொல்லும் போது நாங்க எல்லாரும் அப்படியே ஒண்ணு கத்துவோம் அந்த அளவுக்கு எங்க உங்க மேல நாங்களாம் அவ்வளவு ஒரு பாசமா இருக்கோம் அப்படின்னாரு அப்ப நான் கேட்டேன் நாலு நாளா இங்க சுட்டின் ஏதாவது போய் சுட்டி இல்ல அதாவது பொடிசேசுல நான் இவனை வந்து மூணு நாளா கூப்பிட்டேன் அவன் வர மாட்டேன்னுட்டான் நான் நீங்க வந்திருக்கீங்க கோல் சுரேஷ் வந்திருக்காரு தலைவா நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு நான் உடனே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னாரு இது சத்தியமா நான் வந்து ஒரு ஒரு இதுக்காக சொல்லவில்ல உண்மையிலேயே பிஆர் விஜயமொழி சார் மேல சத்தியமா அது உண்மை நடந்தது அப்புறம் சும்மா பந்தாக்கே இருக்கூடாது என்ன பண்ணாரு என் தாயின் மீது ஆணை டக்குன்னு அவரோட இத எடுத்து கொடுத்தாருங்க காதல மாட்டோம் பேருன்னு அதை எடுத்து இருந்தாங்க இது வந்து என்னோட பரிசா வச்சிருக்குன்னு இது இயக்குனருக்கு கூட தெரியாது அவர் எது நான் தெரியல ஏன்னா சப்போஸ் இது இயக்குநர்கள நான் போய் சொல்லி நான் ஏதோ பிராக்கெட் போட்டு அந்த அந்த பொடியூசரை கூட்டிட்டு நான் ஏதோ படம் பண்ண போறேன்னு ஏன்னா நிறைய சம்பவங்கள் அப்படி அப்படி நடந்துட்டு இருக்கு அப்படி எதுவும் நினைச்சிட கூடாதுன்ட்டு அவர் டக்குன்னு அவர்கிட்ட உள்ளதை எடுத்து கொடுத்து இந்தாங்க இது வந்து என்னுடைய பரிசு நான் வாங்கவே மாட்டேன்னே ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நமக்கு அதை பந்தா காட்டுறதே புரியாது இதை வச்சு என்ன பண்ண போறேன் அப்புறம் வந்து இதை எடுத்து கொடுத்து இருந்தாங்க நீங்க வச்சுக்கங்க இல்ல என்னோட ஞாபகமா வச்சுக்கங்க சார் நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஆடியோ ரிலீஸ்க்கு வரல இருந்தாலும் நீங்க வெளிநாட்டுல இருந்து நீங்க தான் இருப்பீங்க ஏன்னா அது வந்து அந்த காலம் அவர் உதவி செய்யறது வந்து இந்த கைக்கு தெரியாம அந்த கை கொடுக்கணும் அப்படிலாம் இல்ல நாலு பேருக்கு பண்ற உதவி நாலு லட்சம் பேருக்கு தெரியணும் அப்படி தெரிஞ்சாதான் நம்மளும் அதே மாதிரி ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு தோணும் இது கூட நான் உதவியே இல்ல அவர் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்காரு இப்ப போகும்போது கூட இது வந்து டேரக்டர் நான் ஒரு ஒரு பரிசு கொடுக்குதா நினச்சு இதை வந்து டேரக்டர் கொடுத்துட்டு போக போறேன் சரிங்களா அப்புறமா ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்காதீங்க மறந்துட்டு நான் எடுத்து போனாலும் போயிடலாம் அதே மாதிரி இப்போ நம்ம சீனு ராமசாமி சார் சொன்னாங்க இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பேசி அப்படியே ஒரு ரெண்டு பாயிண்ட் அவர் சொல்ல மறந்துட்டாரு நான் வீடியோ பார்த்து பேசி அமைச்சா வீடியோ அவர் பார்த்துட்டு நீங்க முதல்ல இருந்ததுக்கு நல்லா ஆகி நல்ல கண்ணம்லாம் நல்லா ஒட்டி போய் நல்லா சூப்பரா இருக்கிறீங்க நான் அடுத்த படத்துல உங்களை கதாநாயகன் ஆக்குறேன் அப்படின்னு சொன்னாரு சத்தியமா சொன்னாருவா நம்புங்க நம்பிக்கைல நான் மறுபடியும் சொல்றேன் பிஆர்ஓ ஆர் ஓ விஜயமரி சத்தியமா அவர் சொன்னாரு அவர் இல்ல இருந்தா போய் போடாம ஆமா சார் சொன்னீங்களா இல்லையான்னு கேட்டுப்பா அதெல்லாம் சொன்னாரு பாருங்க அந்த பாயிண்ட்லாம் சொன்ன முக்கியமான பாயிண்ட் சொல்லாமனு ஸோ இப்படி என்னால் முடிஞ்ச உதவியாக சினிமாவுக்காக நான் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு தாங்க இருக்கேன் போன வாரம் கங்குவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க நான் என்ன தப்பு பண்ணேன் என்ன எல்லாரும் போட்டு அந்த திட்டு திட்டுறீங்கள திருக்குறள்ல இல்லாத வார்த்தையெல்லாம் கமெண்ட்ல இருக்குது என்ன மட்டும் திட்டுனா பரவாயில்ல மேல் வீட்டுக்காரன் கீழ் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் இந்த தெரு அந்த தெரு எல்லா தெருல உள்ளவங்களும் சேர்த்து ஒரே இருக்காங்க ஆக்சுவலா அந்த படத்தின் மீது உங்களை விட படம் பார்த்த உங்களை விட எனக்கு தான் கோபம் ஜாஸ்தி வரணும் ஏன் தெரியுங்களா அந்த படத்தின் இயக்குனர் திரு சிவா அவர்கள் சிறுத்தை சிவா அவர்கள் சிறுத்தை படம் பண்ணும் இருந்தே எனக்கு அவரை தெரியும் என்ன அந்த படத்துல பயன்படுத்தி இருக்கலாம்ல எத்தனை தடவை போன் பண்ணி பேசியிருப்பேன் என்ன பயன்படுத்தி இருக்கலாம்ல இருக்கலாம் ஓகே அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார் அவர் வந்து ரொம்ப பாசமா இருப்பாரு அவங்களும் பயன்படுத்தல நீங்க பயன்படுத்தாமல் என்ன இருந்தாலும் அந்த படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வரும்போதும் இப்ப சொல்றாங்க நான் வெளியில போகும்போது எனக்கு எவ்வளவு மேட்டர் வந்துட்டு இருக்காது உங்களுக்கு நான் வெளியில போகும்போது எனக்கு எதனா ஒண்ணு நடந்துச்சுனாக்க அந்த படத்துக்காக நான் பேசி எதனா ஒண்ணு நடந்துச்சு அந்த தயாரிப்பாளர் அந்த இயக்குனர் இல்ல அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு சினிமாதான் காரணம் நான் சினிமாவின் மீது அந்த கொண்ட மோகத்தினால அந்த ஆசையினால அந்த பாசத்தினால நான் சாப்பிடுற அந்த சோத்தினால எந்த படமாவே இருந்தாலும் இந்த புல் சுரேஷ் குரல் கொடுத்து கொண்டுதான் இருப்பான் இந்த படத்துல நான் நடிக்காட்டியும் கூட நான் அவ்வளவு குரல் கொடுத்தேன்னா அது வந்து அப்ப கூட நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கல இன்னும் நான் பெருமையாக சொல்றேன் அந்த படத்திற்கு அவ கங்குவா படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வந்த பொழுதும் நான் தான் முதன் முதலாக குரல் கொடுத்தேன் அதன் பிறகு தான் ஜோதிகா மேடம் வந்து குரல் கொடுத்தாங்க சில தயாரிப்பாளர்கள் குரல் கொடுத்தாங்க ஆனா வெதா நான் போட்டது நான் போட்டது அந்த படத்துல அவ்வளவு பேர் நடிக்க வச்சிருக்கீங்களா ஒரு தராட்சம் யாருமே குரல் கொடுத்திருக்காங்களா

ஏன் குரல் கொடுக்க முடியாதுன்னா இலிச வாயம் கூழ் சுரேஷ் இருக்கான் எவ்வளவு வேணாலும் அவன் வாங்கிப்பான் அப்படி தானே இப்பவும் சொல்றேன் உண்மையிலேயே நிறைய டாக்டர் எங்களுக்கு தெரியும் அம்மா அப்பா கூழ் சுரேஷ் உண்மைதான் அவர் சொல்றதெல்லாம் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்துட்டு நேரா தெலுங்குல இருந்து நாலு நடிகரை கூட்டிட்டு வருவாங்க மலையாளத்துல இருந்து நாலு நடிகரை கூட்டிட்டு வந்து நடிக்க வைப்பாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா என்னதான் நம்ம வந்து கோடி கணக்கில் போட்டு வீடு கட்டி வச்சிருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து தேட வராமல் பாதுகாத்து வைக்கிறது வாட்ச்மேனுங்க அந்த வாட்ச்மேன் வேலை நான் பாத்துட்டு இருக்கேன் என்னைக்கு வாட்ச்மேனுக்கு வந்து என்னைக்கு விரிவு வேலை வந்திருக்க இல்ல தீபாவளி நல்லா தான் சொல்லுங்களேன் பா உண்மை தீபாவளி பொங்கலுக்கு கூட சில சில இடத்துல வந்து வாட்ச்மேன் கேட்டாதான் எதனா ட்ரெஸ் எடுத்து குடுப்பாங்களே உண்மைதானே சார் இது பக்கத்தில் வாங்க இவர் மேலே சத்தியம் இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லவில்ல கால சுத்துகிற நாய்க்குட்டியை நீங்க நீங்கள் பார்க்கணும் கழுத்தை சுத்துகிற பாம்பை தான் நீங்க வந்து பால் ஊட்டி இருக்கீங்க சரிங்களா கரெக்டாக சார் ம் என்ன என்ன சொன்னார் சொல்லுங்க சரி அப்போ பேசின போதுமில்ல எல்லா பாயிண்டையும் போடுங்க இதை மட்டும் போ என்னவா என்னவா போதும் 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 இன்னும் எதிர்பார்க்கறது கமெண்ட்ல வரும் சரிங்களா அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்ட பாருங்க கங்குவா படத்துக்காக நான் வந்து பேசுறது எல்லாத்துலயும் மில்லியன் கணக்குல போயிருக்கு வீடியோஸ் வீவ்ஸ் எல்லாம இப்போவும் சொல்றேன் சார் மலை சத்தியமா சொல்றேன் இப்போ வரைக்கும் நான் கங்குவா படம் பார்க்கல அது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க என்ன திட்ட ரசிகர்களே இன்னமும் நான் கங்குவா படம் பார்க்கலாம் ஏன்னா உங்களோட கோபம் வந்து எனக்கு அந்த படத்தின் மீது உண்டு காரணம் என்னக்கா அந்த நான் படம் பார்த்தாக்க ஆகா அந்த நான் நடிச்சிருக்கலாமே இந்த நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு ஆரம்பம் கூடாது வந்தா மனிதனோட சூழ்நிலை எப்படி வேணா மாறினாலையா அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் அந்த படத்தை பார்க்காமலேயே அந்த படத்திற்கு நீங்க வந்து பல கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் ஆபாசமாக பேச வேண்டாம் என்பதை சொல்லியிருந்தேன் அப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு சூர்யா சார் படம் இதுல வந்துருந்துச்சு ஜெய்பீம் அந்த படமும் நான் பாக்கலப்பா சரியா அதனால அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணி என்ன வந்து நடுத்தருல இழுத்து விட்டுறாதீங்க சரிங்களா அதனால தயவு செஞ்சு அப்புறம் இந்த ஒருப்பா நீங்க இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் எதுவும் சொன்னீங்களாப்பா தேட்டருக்கு ஆளுங்க வர்றதில்ல அப்படின்னு அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் பணம் போட்டவங்க இயக்குனர் கஷ்டப்பட்டு படம் பண்ணவங்க அதனால பெரியவங்க எல்லாம் கூடி பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க சரிங்களா என்னை வாழ்த்தி பேசிய என் நண்பன் லொல்லு சபா ஜீவா அவர்களுக்கு லொல்லு பேர் சொல்ல வேணாம் சொன்னாங்க உண்மையிலேயே லொல்லு சபால நடிக்கிறதுக்கு அந்த லொல்லு உடம்பு ஃபுல்லா இருந்தாதான் அந்த அந்த கேரக்டரே வந்து பண்ண முடியும் ஜீவா மட்டுமல்ல அந்த லொல்லு சபால நடித்த அனைவருமே வந்து இன்னைக்கு வந்து எங்க போனாலும் ஒரு ஒரு பெரிய நடிகர்களுக்குள்ள அந்த மதிப்பும் மரியாதையும் இந்த லொல்லு சபால நடிக்கிறவங்களுக்கு உண்டு அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து பெருமையோட உட்கார்ந்துருக்கான் என் நண்பன் ஜீவா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி அப்புறம் ஜாகுவார் தங்கம் மாஸ்டர் நான் இவ்வளவுனாலும் அவர் வந்து மாஸ்டரா தான் பாத்துட்டு இருந்தேன் இப்ப கடந்த ஒரு ரெண்டு மாசமா சித்த வைத்த சிகாமணியா பாத்துட்டு இருக்கேன் நன்றி நன்றி மாஸ்டர் என் வீடு பக்கத்துல வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் அவங்களுக்கு குழந்த அப்புறம் அது அதுல இருந்து இன்னும் ரெண்டு வீடு தெளிஞ்சாங்க கொஞ்சம் அவங்களுக்கு பக்கவாதம் அவங்க உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க நீங்க அடுத்த வீடியோல அந்த மாதிரி எல்லாம் பேசி மக்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மாஸ்டர் அப்புறம் முக்கியமா அந்த வேஸ்டில லொங்கட்டா லொங்கட்டா மாதிரி அப்படி கட்டி அப்படி தலையில நிக்கிறீங்களா அதெல்லாம் எப்படி அப்படின்றத வீடியோ எடுக்கிறவங்க பஸ்ல இருந்தா எடுங்க அவர் கட்டினதுக்கு அப்புறம் வந்துதான் காட்டுறீங்க அவர் கட்டுறதுக்கு முன்னாடியே காட்டுங்க அப்பதான் என்ன மாதிரி இளைஞர்கள் சார மாதிரி இளைஞர்கள் எல்லாம் கட்டி எப்படி தலையில தொங்குறதுன்றது தெரிய வரும் சரிங்களா அப்ப எலி சாருக்கு நான் இருக்காரா எலி சாரு போயிட்டாரா விஜயாதி சார் உங்களுக்கு உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தம்பி சவுந்தர் சார் வணக்கம் இதுல பார்த்தோம் சார் கார்த்தி சார் இப்ப ஆடிட்டு இருந்தாரு இப்படி இப்படி ஆடிட்டு இருந்தாரு நான் உங்களை இன்னைக்குதான் சார் பாக்குறேன் அனைக்குமா நான் பேசுறது வச்சு அடுத்த படத்துல வாய்ப்பு கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா இல்ல இல்ல இனிமேல் எல்லாருக்கும் நல்ல காலம் என்ன திட்டுறவங்களுக்கும் நல்ல காலம் ஆனா யூடியூபர்ஸ்க்கு தான் தெரியல என்னன்றது தேட்டருக்கு வரக்கூடாதுட்டாங்க அதனால எனக்கும் எதிர்காலம் தான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி